வணக்கம் மக்களே, the Hindian spoken spoken Hindi சேனலுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வாங்க எண்ணங்களை மொழியாக்குவோம். இன்றைக்கான சென்டென்சஸ், நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு ஹிந்தியில் கேட்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆப் கியா கர்த்தே ஹேன். ஆப்னா நீங்கள், கியா கர்த்தே ஹேன், ஆப் கியா கர்த்தே ஹேன், நீங்கள் என்ன செய்கிறீங்க. அடுத்து பாருங்கள், அவர் என்ன செய்கிறாரு, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு கொஷின் எப்படி நீங்கள் ஹிந்தியில் சொல்கிறது? அவர் என்ன செய்கிறாரு, அவங்க என்ன செய்கிறாங்க. ஓ கியா கர்த்தே ஹேன். ஃபஸ்ட் கொஷினுக்கு எதுக்கும் ஓங்கிற சவுண்ட் மட்டும்தாங்க சேஞ்ச் ஆகும். ஓ கியா கர்த்தே ஹேன், அவர் என்ன செய்கிறாரு, அவங்க என்ன செய்கிறாங்க. சரி, அடுத்து பாருங்கள், இவர் என்ன செய்கிறாரு, இவங்க என்ன செய்கிறாங்க. இதுக்கு சொல்கிறதுக்கும் ஒரே வேர்டு தாங்க சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட் வேர்டு மட்டும்தான். ஏ கியா கர்த்தே ஹேன், ஏ கியா கர்த்தே ஹேன், இவர் என்ன செய்கிறாரு, இவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்குங்க. அடுத்து பாருங்கள், நீ என்ன செய்கிற, நீ என்ன செய்கிற அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் தூ கியா கர்த்தே ஹோ, தும் கியா கர்த்தே ஹோ. பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றிங்க.